வணக்கங்க. நான் அன்றைக்கி காலிஃப்ளவர் வறுவல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். பூ எடுத்து அதில் போட்டுருவோம். ஒன்று ஒன்றா பிச்சு போட்டுருவோம் அதில். அதை தனியாக பிக்க முடியல, கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஒரு கத்தி போட்டு கட் பண்ணிடுவோம். ஒன்று ஒன்றா கட் பண்ணி போட்டுருவோம் தண்ணியில். தண்ணி நல்லா கொதித்த தண்ணியாக இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் போட்டுருவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்போ தட்டில் எடுத்து வச்சாச்சு. கார்ன்ஃப்ளவர் பவுடர் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். லெமன் கொஞ்சம் புழிஞ்சு ஊற்றிடுவோம். லெமன் ஒரு டீஸ்பூன் அளவு புழிஞ்சு ஊற்றிடுவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். மாவு ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்ருவோம். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து எண்ணெயில் போட்டுருவோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் எடுத்து போட்டுருவோம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுருவோம். நல்லா செவந்து வரணும். திருப்பி போட்டுருவோம். நடுவில் நடுவில் கொஞ்சம் கிண்டி விட்டுருவோம். நல்லா திரும்பவும் கிண்டி விட்டுருவோம்.
இப்போ வறுவல் ரெடி ஆயிடுச்சு. செவந்து வந்துடுச்சு வறுவல். இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம். இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.